பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து, அதிகாரமிக்க செல்வாக்கு மிக்க குடும்பத்திலிருந்து ஒரு பெண்மணி வழியாக இறைவன் பிறப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு நாசரேத்தில் இருக்கிற ஒரு யாருமே கண்டுகொள்ளாத ஒரு எளிய பின்புலத்தில் இருக்கிற அன்னை மரியாவை தெரிந்து கொள்கிறார். அன்னை மரியாவும் நாசரேத்தும் ஒரு செய்தி நமக்கு கொடுக்கிறார்கள். நாசரேத்து என்பது பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே அந்த பெயர் நம்ம குறிப்பிடப்படுவதில்லை. இன்னும் குறிப்பாக நத்தானியேல் ஆ அழைக்கப்படுகிற பொழுது சொல்லுவார், நாசரேத்திலிருந்து நல்லது வரக்கூடுமோ என்று சொல்லுவார். அவ்வளவு கீழ்த்தரமாக பார்க்கப்பட்ட ஒரு பட்டினம் அந்த நாசரேத்து ஊர். அந்த ஊரை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அந்த ஊரை சார்ந்த ஒரு சாதாரண பெண்மணியான அன்னை மரியாளை தெரிந்து கொண்டு தன்னுடைய பிறப்புக்கு, இந்த உலகத்திற்கு வருவதற்கு ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் விவிலியம் முழுக்க பார்க்கிற பொழுது இறைவன் குறையுள்ள மனிதர்களை, தகுதியற்ற மனிதர்களை, பலவீனமான மனிதர்களை தன்னுடைய மீட்பு பணிக்கென தெரிந்து கொள்ளுகிறார். அவருடைய பிறப்பிலும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறதை நாம் காண முடிகின்றது.